ஒவ்வொருத்த பேரா சொல்லு. ம்
பன்னி பண்டாரம்.
ம்
பூனை மணி.
ம்
சார பாம்பு.
ம் ஐயோ, அனிமல்ஸ் பேர பூரா அடம்.
மாட்டு ரவி.
நீங்க பத்து பேரு, நாங்க ரெண்டே பேரு. யார் வெளில போறாங்கன்னு பாக்கலாமா? டேய், கதவை லாக் பண்றா.
பதினஞ்சு நாள் சஸ்பெண்ட்.
சார், எதா இருந்தாலும் இப்பயே சொல்லிடுங்க, சஸ்பென்ஸ்லாம் வைக்காது.
டேய் முண்டா, சஸ்பென்ஸ் இல்லடா, சஸ்பெண்ட்.
சார் ரொம்ப நன்றி சார். எங்க ஆயா கூட பொங்கலுக்கு ஊருக்கு கூப்பிட்டுருச்சு, அப்படியே போயிட்டு வந்துரு.
மச்சான் மச்சான் பெட்ரோல் குடிச்சிட்டான்டா, வாடா ஹாஸ்பிட்டல் இட்டு போலாம்.
பெட்ரோல் குடிச்சிட்டான்?
ஆமாண்டா.
கொஞ்சம் தூரம் ஓட சொல்லு, பெட்ரோல் காலியாயிடும்.
டேய் மச்சான், டேய் டேய் இங்க பாருங்கடா பாம்போட சட்டை.
டேய் ஆமாடா, நீ என்னடா தொலாவிட்டு இருக்க?
பாம்போட சட்டை தான் இருக்கு, பேண்ட் ஜட்டில காணோம்டா.
என் பெயர் குழந்தை வேலு. இல்ல சார், பக்கடா. இல்ல சார், ஒரு தடவை நாய் கட்டுன பக்கடா புடிங்கி தின்னுபிட்டேன், அதுல இருந்து பக்கடான்னு பட்ட பேர் வச்சுட்டாங்க.
மாமா அம்மாச்சி சாப்பிட கூப்பிடுறாங்க, வாங்க. ஓ சார், பாத்து கேக்குறாரா? ஏ எருமை வளர்ந்த மாறே திருத்து பயிலே. ஐயோ பாத்து அம்மாச்சி சாப்பிட கூப்பிட்டாங்க.
நான் இன்னும் பாட்டே கேட்கல மாவள.
கல்யாணம் பண்றதுக்கு முன்னால நான் இருந்த சுதந்திரம் என்ன, இப்ப படுற கஷ்டம் என்ன? சங்கடங்கிற வார்த்தைக்கே வாழ்க்கையில அர்த்தம் தெரியாம இருந்தனா இப்ப எவ்வளவு கவலைப்பட வேண்டிய நிலைமைக்கு ஆளாயிட்டேன்.
டீச்சர் டீச்சர்
என்னடா பூபதி, ஸ்கூல் முடிஞ்சிச்சா?
ஸ்கூல்லாம் முடிஞ்சிச்சு டீச்சர். நீங்க ஏன் டீச்சர் இன்னைக்கு ஸ்கூலுக்கு வரல?
எனக்கு இன்னைக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால தான் வரல. நாளைக்கு வருவேன்.
நாளைக்கு வருவீங்களா?
வருவேன்டா. ஏன்?
ஆகா, நாளைக்கு இது வந்துச்சுன்னா நம்மளால எக்ஸாம்ல பிட் அடிக்க முடியாது. ஏன் டீச்சர், உங்க ஸ்கூட்டி பஞ்சர் ஆயிடுச்சுன்னா நாளைக்கு ஸ்கூலுக்கு வருவீங்க?
பஞ்சர் ஓட்டிக்கிட்டு வருவேன்.
அப்போ உங்க ஸ்கூட்டி எரிஞ்சிருச்சுன்னா?
ஏன் ஸ்கூட்டி எப்படா எரியும்?
சப்போஸ் எரிஞ்சிருச்சுன்னா சொல்லுங்களா.
ஸ்கூட்டி எரிஞ்சிச்சுன்னா என்னால எப்படா ஸ்கூலுக்கு வர முடியும்? லூசு பையில போடா.
வர மாட்டீங்களா? அப்ப சரி, ஸ்கூட்டிய கொளுத்திடுறேன்.
ஏன் வீட்டுல நம்மளை யாருமே மதிக்க மாட்டுறாங்க? ஒருவேளை குப்பை தொட்டில இருந்து தான் எடுத்திருப்பாங்களோ? பேசாம வீட்டை விட்டு வெளியே போயிடலாமா? வெளியே போனா சோத்துக்கு செஞ்சு அடிக்கணுமே. வேணாம், எங்கேயே இருந்து.
அடியை எங்க போற? படிக்க போறமா. ஆ, படிக்கணும், நல்ல சத்தமா படிக்கணும். பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கெல்லாம் கேக்குற மாதிரி படிக்கணும். நாளைக்கு எக்ஸாம்னா எப்படி படிப்ப அப்படி படிக்கணும். நல்லா படிப்போ. நாளைக்கு தான் எக்ஸாம். எது? அதுக்கு தான் படிக்க போறேன். எருமை, நாளைக்கு எக்ஸாம் வச்சு இன்னைக்கு தான் படிக்க போகுது. போ போய் தொலை.
என்னமா செஞ்சிருக்காங்கப்பா. ம், நல்ல வேளை நீ சாப்பிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, என்ன ஆயிருக்கும்? ம், காலி ஆயிருக்கும். நல்ல வேளை உனக்கு பசிக்கும் தெரிஞ்சு எவ்வளவு வச்சிருக்கேன் பாத்தியா? இந்த இதை மூணு வேளைக்கு வச்சு சாப்பிடு, சாப்பிடு.
சகானா செல்லம், முட்டை சாப்பிட்றியா? எனக்கு கொஞ்சம் குடுறா.
முடியாதுப்பா, முட்டை தர முடியாது.
ஏன் செல்லம்?
நேத்து கொஞ்சோண்டு முட்டை தானு கேட்டுட்டேன், முழு முட்டையும் முழுசா முழுங்கிட்டேன். இன்னைக்கு முழுங்கிறதுக்கா? உனக்கு கிடையாது, போப்பா.
ஆஹா, என்ன செல்லம்?
வயிறு பசிக்குதுப்பா.
பசிக்குதா? இந்தா செல்லம், சாப்பிடு.